Hi friends, welcome to Gomu's Lifestyle. காசையும் உங்கள் நேரத்தையும் மிச்சப்படுத்தி கஷ்டமான வேலையை ஈஸியாக இனிமேல் செஞ்சிடலாம். இன்றைக்கான இந்த கிளீனிங் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சின்ன ஜூஸ் பாட்டில் ஒன்று எடுத்திருக்கேன். அதோட மூடியில் சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டு எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில் இல்லை அப்படின்னா காய பவுடர் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் சின்ன ஓட்டை இருக்கும். சோடா உப்பு கொஞ்சமாக வந்து இந்த பாட்டிலில் சேர்த்துக்கலாம். கரப்பாம்பூச்சியோட தொல்லை தாங்கவே முடியலை. நைட்டெல்லாம் வந்து அப்படியே அசால்ட்டாக நடமாடிக்கிட்டு இருக்குது. கடையிலலாம் மருந்து வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கும் பயமாக இருக்குது. இந்த மாதிரி காய பவுட்ரு இருந்தால் மட்டும் போதும், ஒரு கரப்பாம்பூச்சி கூட நம்ம வீட்டில் இருக்காது. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கவுண்டர் டாப்பு மேலே, கிச்சன் சிங்குக்கு கீழே தண்ணி போகிற அந்த இடத்துலையும் காய பவுடரை இந்த மாதிரி தூவி விட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் அதிகமாக கரப்பாம்பூச்சி இருக்குது அப்படின்னா இனிமேல் ஒரு கரப்பாம்பூச்சி கூட உங்கள் வீட்டில் இருக்கவே செய்யாது. இந்த டிப் பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கப் எடுத்திருக்கேன். இதில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் vinegar சேர்த்துக்கிறேன். இது கூடயே நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதில் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரூபா பாக்கெட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சொட்டு தான் சேர்த்துருக்கிறேன். அதிகமாக சேர்க்காண்டா கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கலாம். vinegar, தண்ணி, ஷாம்பு இதெல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கலாம். ஒரு மேஜிக்கான ஒரு லிக்விட் வந்து ரெடி ஆயிருச்சுது. இந்த மேஜிக்கான கிளீனிங் லிக்விடை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்காக வீட்டெல்லாம் ஒட்டடை அடிக்கிறதுக்காக ஒட்டடை குச்சி வச்சுருப்போம், அதுதான் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி வந்து துணி பை இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா காட்டன் துணி ஏதாச்சும் இருந்ததுன்னா எடுத்து இந்த மாதிரி வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கடையில் கிடச்ச ஒரு துணி பை தான் எடுத்திருக்கிறேன். இந்த ஒட்டடை குச்சியை அந்த பைக்கில் விட்டுட்டு அது கலண்டு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ரப்பர் பேண்டை வந்து மாட்டி விட்டுக்கலாம். இதை வச்சு எதை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அழுக்காக இருக்கும். அதுலலாம் கம்பி கம்பியாக இருக்கிறதுனால அதை க்ளீன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஒரு துணியை வச்சு தான் நம்ம தண்ணி தொட்டு தொடச்சி தொடச்சி எடுப்போம். அதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னா சேரு, ஸ்டூலு இந்த மாதிரி போட்டு தான் வந்து ஏறி நின்று க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு வந்து கஷ்டமான வேலை இந்த ஜன்னலை க்ளீன் பண்ணுறதுக்கு. எங்கள் வீட்டு ஜன்னல்லையும் ரொம்ப வந்து தூசியாக அழுக்காக இருக்குது. இதை வந்து நம்ம துணியை வச்சு வந்து தொடச்சி தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா நம்ம கையெல்லாம் வலிச்சிரும். அதேமாதிரி நம்மளோட நேரமும் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஒட்டடை குச்சி மட்டும் இருந்தால் போதும், இதை ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். மேஜிக்கான இந்த லிக்விடை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஒட்டடை குச்சி அந்த துணி மேலே வந்து நல்லா வந்து தெளித்து விட்டுக்கலாம். இதை வந்து முக்கியெல்லாம் நீங்கள் எடுக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி வந்து தண்ணியை தெளித்து விட்டாலே போதும், எல்லா பக்கமும் ஈரம் படுற மாதிரி இப்போ இந்த ஒட்டடை குச்சியை வச்சு நம்ம ஜன்னலை வந்து க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும். ஒட்டடை குச்சியில் அது பிளாஸ்டிக்காக இருக்கிறதுனால அது நல்லா வளைஞ்சி அந்த கம்பி எடைக்குலலாம் போய் நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். நம்ம கையாக இருந்தால் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து பிளாஸ்டிக்குங்கிறதுன அது நல்லா வளைஞ்சி அந்த இடுக்குலலாம் போய் நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். இனிமேல் ஜன்னலெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கஷ்டப்படவே வேண்டாங்க. ஈஸியாக நொடியில் க்ளீன் பண்ணிடலாம். vinegar shampoo சேர்த்துருக்கிறதுனால நல்லா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் ஈஸியாகவே க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஜன்னல்லையும் ஒட்டடை படியும். vinegar சேர்த்துருக்கிறதுனால ஜன்னலில் ஒட்டடை படியவே படியாது. வினிகரில் ஒரு நெடித்தன்மை இருக்கிறதுனால ஒட்டடை வந்து வரவே வராது. நான் க்ளீன் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும், அந்த கம்பிக்கு இடைக்குலெல்லாம் வந்து இந்த ஒட்டடை குச்சி வந்து எவ்வளோ அழகாக வந்து போகுதுன்னு பாருங்கள். நம்ம ரொம்பலாம் வந்து கஷ்டப்பட்டு தேய்க்கணும்னு இல்லை. இதுக்காக ஸ்டூலு சேரு இந்த மாதிரிலாம் ஏறி போட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணணும்னு இனிமேல் தேவையில்லை. நின்ன இடத்துல இருந்தே ஈஸியாக வந்து ஜன்னலை க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜன்னலில் ரொம்ப தூசியாக இருந்தது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து க்ளீன் ஆகிருச்சுது. கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் ஜன்னல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் கஷ்டப்படவே வேண்டாம். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. துணியை நல்லா அலசி புழிஞ்சிட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேறு இந்த மாதிரி பை வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை போட்டுக்கோங்க. செவுரில் இருக்கிற ஒட்டடை வந்து அடிக்கடி வந்து ஒட்டடை படிஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம வாரம் வாரம் அந்த ஒட்டடையை எடுத்தாலும் திரும்ப திரும்ப ஒட்டடை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி வீட்டில் ஒட்டடை படியவே கூடாது அப்படின்னா இந்த மாதிரி vinegar சேர்த்து ஒட்டடை வந்து நம்ம அடிக்கும் போது ஒட்டடை வந்து படியவே படியாது. வினிகரோட நெடித்தன்மைக்கு ஒட்டடை வரவே வராது. அதேமாரி செவுருலலாம் பார்த்தீங்கன்னா பல்லி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதுவும் டியூப் லைட் பக்கத்துலலாம் பல்லி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி vinegar வச்சு ஒட்டடை அடிக்கும் போது உங்கள் வீட்டில் ஒரு பல்லி கூட இருக்காது. வினிகரோட அந்த நெடித்தன்மைக்கு ஒரு பல்லி கூட நம்ம வீட்டு பக்கம் வரவே வராது. உங்கள் வீட்டில் சீக்கிரம் சீக்கிரமாக ஒட்டடை படியுது, அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒட்டடை வரவே வராது. ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த லிக்யூடை மறுபடியும் இந்த பையில் இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கிறேன். இந்த பையை நான் ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி புழிஞ்சு எடுத்துட்டு தான் நான் மறுபடியும் யூஸ் பண்ணுறேன். இப்போ இதை வச்சு நம்ம ஃபேனையும் நல்லா வந்து இதை தொடச்சி எடுத்துடலாம். ஃபேனை துடைக்கணும் அப்படின்னா சேரெல்லாம் போட்டு தான் நம்ம வந்து துடைக்க வேண்டியிருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டு ஆண்களை தான் எதிர்பார்க்க வேண்டியே இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒட்டடை குச்சியும் ஒரு துணிப்பையும் மட்டும் இருந்தால் போதும். ஃபேனை நம்ம நின்ன இடத்துல இருந்து கை வலிக்காமல் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஃபேனை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா ஈஸியாக சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருந்திருக்குதுன்னு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஃபேன் நல்லா க்ளீனாகவும் ஆயிரும். இந்த டிப் பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவரை கடையில் இருந்து வாங்கிட்டு வந்த உடனே நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செய்யாண்டாம். இல்லை நான் வாங்கிட்டு வந்ததும் நாளைக்கு செய்ய போகிறேன், மறுநாள் செய்ய போகிறேன் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணவே கூடாது. காலிஃப்ளவரில் இருக்கிற அந்த பூச்சியெல்லாம் மற்ற காய்க்குமே வந்து பரவிடும். உடனே சமைக்கலை, ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன் அப்படின்னா அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க.
காலிஃப்ளவரை இந்த மாதிரி வந்து லைட்டாக தீயில காட்டி காட்டி எடுத்துக்கோங்க. சூடு பண்ணி எடுத்தால் போதும். இந்த மாதிரி செய்யும் போது அந்த பூச்சி இருந்தது அப்படின்னா அப்படியே வந்து கீழே விழுந்துரும், அது இறந்தும் போயிடும். தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் வெந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நம்ம லைட்டாக தான் வந்து சூடு பண்ணி எடுக்கிறோம். இந்த மாதிரி செய்யும் போது காலிஃப்ளவர் வேகவே செய்யாது, அதில் இருக்கிற பூச்சி எல்லாம் போயிடும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. கவர் எடுத்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து சுற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். எத்தனை நாள் இருந்தாலும் ஒன்றும் செய்யவே செய்யாது. இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா காலிஃப்ளவரில் ஒரு பூச்சி கூட இருக்கவே இருக்காது. இனிமேல் காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்த உடனே ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் அப்படியே கொண்டு ஸ்டோர் பண்ணாதங்க. இந்த மாதிரி தீயில லைட்டாக வாட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஆயிலை ஒரு பாட்டிலேருந்து இன்னொரு பாட்டிலில் மாற்றணும் அப்படின்னா புனல் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி புனல் இல்லாத நேரத்தில் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இந்த பாட்டிலில் இருந்து இன்னொரு பாட்டிலுக்கு வந்து எண்ணெயை வந்து மாற்ற போகிறேன். இதுக்கு என்ன நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் மட்டும் இருந்தால் போதும். பாட்டிலில் இந்த மாதிரி ஸ்பூனை போட்டுட்டு ஒரு கையால் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்கள் எண்ணெயை ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே விழவே விழாது. புனல் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஊற்றி முடிச்சிட்டேன். ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே விழவே இல்லை. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.